நெசவுக்கான கூலியை உயர்த்த கோரி திருப்பூர், கோவை மாவட்டங்களில் நாளை முதல் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட போவதாக விசைத்தறி உரிமையாளர்கள் அறிவித்திருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாலாஜி பாஸ்கரிடம் கேட்கலாம். பாலாஜி பாஸ்கர், விவரம் என்ன? என்ன எதிர்பார்ப்பு இருக்கிறது விசைத்தறி தொழிலாளர்களுக்கு?
காயத்ரி, அதாவது திருப்பூர், கோவை மாவட்டத்தில் விசைத்தறிகள் அதிக அளவில் இயங்கி வருகிறது. அதாவது ஜவுளி உற்பத்தியாளர்களிடம் பாவு நூல் மற்றும் நாடா நூல் பெற்று அதன் மூலமாக கூலி மட்டும் பெற்றுக்கொண்டு துணிகளை நெய்து கொடுக்கக்கூடிய பணியை ஏராளமான நிறுவனங்கள் செய்து வருகின்றன. திருப்பூர், கோவை மாவட்டத்தில் மட்டும் சுமார் 10,000 விசைத்தறி கூடங்களில் 2 லட்சம் விசைத்தறிகள் இது போன்று செயல்பட்டு வருகிறது. இவர்களுக்கான கூலியை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என பல ஆண்டுகளாக கோரிக்கை இருந்து வந்த நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு ஜவுளி உற்பத்தியாளர்கள், கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர்கள் மற்றும் அரசு தரப்பு என முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்று அதில் கூலி உயர்வு உடன்பாடு எட்டப்பட்டது. ஆனால் தற்பொழுது வரையிலும் இந்த கூலி உயர்வை தங்களுக்கு வழங்கவில்லை எனவும் இதனை உடனடியாக தங்களுக்கு உடன்பாடு செய்யப்பட்ட கூலியை வழங்க வேண்டும் என 14 கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தியும் கூலி உயர்வு வழங்காததால் தற்பொழுது திருப்பூர் மாவட்டம் தெக்கலூர் பகுதியில் நடைபெற்ற அவசர பொதுக்கூட்டத்தில் வேலைநிறுத்தம் செய்வதாக அறிவித்திருக்கின்றனர். இதன்படி திருப்பூர், கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுமார் 10,000 கூடங்களில் இருக்கும் 2 லட்சம் விசைத்தறிகள் நிறுத்தப்பட்டு இந்த வேலை நிறுத்தம் நடைபெற உள்ளதாகவும், இதன் காரணமாக நாள் ஒன்றுக்கு 35 கோடி வரை உற்பத்தி பாதிக்கும் எனவும், 1 லட்சம் தொழிலாளர்கள் நேரடியாகவும் 2 லட்சம் தொழிலாளர்கள் மறைமுகமாகவும் பாதிக்கப்படக்கூடிய இந்த நிலை ஏற்படக்கூடிய இருப்பதனால் தமிழக அரசு இதில் விரைவாக நடவடிக்கை எடுத்து ஜவுளி உற்பத்தியாளர்களிடமிருந்து தங்களுக்கு நியாயமான கூலியை பெற்றுத்தர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். காயத்ரி.
நன்றி பாலாஜி பாஸ்கர்.